வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்க் நீர்வீழ்ச்சியை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், நீலகிரி மாவட்டத்தில் வந்து கோத்தகிரி அப்படின்ற இடத்துல தான் வந்து இந்த எல்க் நீர்வீழ்ச்சி வந்து அமைந்திருக்கிறது. அதாவது மனதை மயக்கக்கூடிய இயற்கை அழகு மிகுந்த இந்த எல்க் அருவி வந்து கோத்தகிரியில் உள்ள உயிலட்டி அப்படின்ற கிராமத்தில் தான் அமைந்திருக்கிறதாம். எல்க் என்ற அரிய வகை வந்து மானின் பெயரில் வந்து இந்த அருவிக்கு வந்து பெயர் சூட்டப்பட்டுள்ளதாம். இந்த அருவியில வந்து கொட்டும் நீரின் அழகை வந்து காண்போரை வந்து திகைக்க செய்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இங்குள்ள பள்ளத்தாக்குல வந்து பூத்து குலுங்கக்கூடிய ஆரஞ்சு நிற மலர்களால் வந்து நிறைந்து காண கிடைக்கக்கூடிய இந்த காட்சியை வந்து நாம பார்த்தோம்னு சொன்னா வசியப்படுத்தக்கூடிய மாதிரி ஒரு இடம்னு தான் சொல்லணும். மிக அழகான இயற்கையான ஒரு பகுதிகளில் வந்து பின்னணியில ஒரு புகைப்படம் எடுக்கணும்னு சொல்லி விரும்புவோர்களுக்கு வந்து இது ஒரு ஏற்ற இடம்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மலைகளின் அமைதியான ஒரு கம்பீரமும் நீர்வீழ்ச்சியின் வந்து வல்லமையும் இணைந்து இந்த இடத்தை வந்து ஒரு கனவுலக காட்சியாக்குகிறதுன்னு தான் சொல்லணும். இதன் அருகில வந்து ஆங்கிலேய ஆட்சி காலத்துல வந்து சான் சல்லிவன் அப்படின்ற கட்டிய இரண்டடுக்கு வந்து மாளிகையும் குடியிருப்பும் இங்கு வந்து வருபவர்களை வந்து வரவேற்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அருவியின் அழகை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. பூத்து குலுங்கக்கூடிய அந்த ஆரஞ்சு நிறமலர்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். இயற்கையின் எழில்மிகு வந்து தோற்றம், அது மட்டும் இல்லாமல் இரண்டடுக்கு மாளிகை குடியிருப்பையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் இந்த இடத்திற்கு எப்படி செல்றது அப்படின்னு சொல்லி நீங்களும் யோசிக்க தோணும் இல்லையா? அதனால பார்த்தீங்கன்னா கோத்தகிரியில இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் வந்து உயிலட்டி கிராமத்துல இருந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கினிய வந்து எல்கருவி வந்து அமைந்திருக்கிறது. இயற்கை பிரியர்கள் நிச்சயமாக வந்து கண்டு ரசிக்க வேண்டிய ஒரு இடமாகத்தான் இந்த அழகிய எல்க் நீர்வீழ்ச்சி காணப்படுகிறது. நீங்களும் போய் சென்று பாருங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.